Vaaragi matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழு மன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம். மணமகள் பேர் பார்த்திங்கன்னா சுகந்தி, வயது நாற்பத்தோரு வயதாகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்திங்கன்னா இந்து சமுதாயத்தில் அகமுடையார் ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்திங்கன்னா கன்னி ராசி, உத்திரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பிகாம் வரையும் படிச்சுட்டு ஒரு ப்ரைவேட் பேங்கில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. மாதானே இவங்களுக்கு நாற்பதாயிரம் ரூபா வரையும் சம்பளம் வரதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்திங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் கூட வாழ பிடிக்காத சில கருத்து வேறு காரணமாக பிரிஞ்சிருந்தாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஒரே ஒரு பொண்ணு இருந்து மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வீடு வசதின்னு பார்த்திங்கன்னா அடுக்குமாடி கட்டடம்லாம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து காடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஏக்கர் மட்டும் காடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. எங்கள் அப்பா அம்மா தான் இப்போ கூட இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்களாம் யாரும் இல்லை. இவங்களுக்கு வீட்டு ஒரே ஒரு பொண்ணுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு நகைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது பவுன் நகை இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து வரக்கூடிய கணவர் வந்து தன்னை போலவே டிகிரி படித்து முடிச்சிட்ருக்கிற மாப்பிள்ளையாக தான் தேவை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க ஏழையாக இருந்துட்டாலும் பரவாயில்ல, ஆனால் டிகிரி படிச்சுட்டு ஒரு வேலையில் தன்னை போலவே ஒரு பேங்கில் பேங்க்லேயோ இல்லை ப்ரைவேட்லேயோ எதுலேயோ ஒரு ஜாப்பில் இருக்கணுன்ட்டு சிறந்த மணமகனாக தான் இருக்கணும்னு எதிர்பார்ப்போடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களோட முகவரின்னு பார்த்தீங்கன்னா அரியலூரில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த மின்னஞ்சல் முகவரி உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. அடுத்த மணமகளுடைய பேர் பார்த்திங்கன்னா நந்தினி, வயது நாற்பத்தி மூணு வயதாகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்திங்கன்னா இந்து சமுதாயத்தில் பாலக்கவுண்டர் உட்பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களோட ராசின்னு பார்த்திங்கன்னா மிதுன ராசி, மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பிகாம் வரையும் படிச்சுட்டு சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. மாதானா இதில் ஒரு நல்ல வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மந்தமும் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களோட முதல் திருமணத்தில் கணவர் கூட வாழ பிடிக்காத பிரிஞ்சிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்க வந்துட்டு தனக்கு வரக்கூடிய கணவருக்கும் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத படித்த மாப்பிள்ளையாக தான் இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு டிகிரி படித்து முடிச்சிட்ருக்கிற மாப்பிள்ளையாக தான் தேவைன்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஏழையாக இருந்துட்டாலும் பரவாயில்ல, தனக்கு பிடிச்ச மாதிரி லைஃப் பார்ட்னர் வரணும்னு எதிர்பார்ப்போடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வசதின்னு பார்த்தீங்கன்னா வீடு வசதி, அடுக்குமாடி கட்டடம்லாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு இவங்களுக்கு நகைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது சவரன் நகை இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வீட்டுக்கு இவங்களுக்கு பிள்ளைங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு குழந்தைங்களெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
இவங்களுக்கு கூட பிறந்தவங்களும் யாருன்னு இல்லை, யாருமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவன் வந்து லைஃப் லாங் நம்மளை தன்னை பார்த்துக்கிற சிறந்த மணமகனாக தான் இருக்கணும்னு கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துட்டால் போதும், அவங்க எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் பரவாயில்ல, தனக்கு வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துட்டால் போதுன்ட்டு சில எதிர்பார்ப்போடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த மணமகள் ப முகவரின்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூரில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியிற அந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க.